வணக்கம் நண்பர்களே, Sitra Railway YouTube channel சார்பாக உங்களை அன்புடன் அழைக்கிறோம். நண்பர்களே, இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மதுரையிலிருந்து திருவண்ணாமலை சிவன் கோயிலுக்கு போகணும் அப்படின்னு சொன்னால் என்னென்ன ட்ரெயின் இருக்குது, என்றைக்கு இருக்குது, என்ன டைமில் இருக்குது, அதான் பார்க்க போகிறோம். நண்பர்களே, இந்த வீடியோ நிறைய பேத்துக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். முக்கியமாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ நண்பர்களே, Madurai to Tiruvannamalai 09519 Okha special fare special. வாரத்தில் ஒரே நாள் ஃப்ரைடே, வெள்ளிக்கிழமை ஏர்லி மார்னிங் 4 மணிக்கு, ஏர்லி மார்னிங் 4 மணிக்கு கிளம்பி 9:30க்கு திருவண்ணாமலை போய்விடும். 9:30க்கு திருவண்ணாமலை போய்விடும். வாரத்தில் ஒரே நாள் வெள்ளிக்கிழமை மட்டும். 22606 Purulia super fast express மதுரையில் ஏர்லி மார்னிங் 5:30க்கு கிளம்புது ட்ரெயின். காலையில் 5:30க்கு ட்ரெயின் கிளம்புச்சு அப்படின்னா 11:58க்கு, காலையில் 11:58க்கு திருவண்ணாமலை போய்விடும் புருலியா சூப்பர் ஃபாஸ்ட் எக்ஸ்பிரஸ். இது வாரத்தில் 2 நாள், வெனஸ்டே அண்டு சாட்டர்டே, புதன்கிழமையும் சனிக்கிழமையும் 2 நாள், வாரத்தில் 2 நாள் இந்த ட்ரெயின் ஓடுது, புருலியா சூப்பர் ஃபாஸ்ட் எக்ஸ்பிரஸ். அடுத்து 07229 Hyderabad special fare special, Hyderabad special fare special காலையில் 9:55க்கு மதுரையில் கிளம்புது. காலையில் 9:55க்கு மதுரையில் கிளம்புச்சு அப்படின்னா 6 மணிக்கு சாயந்தரம் ஈவினிங் 6 மணிக்கு திருவண்ணாமலை போய்விடும். இதுவும் வாரத்தில் ஒரே நாள் ஃப்ரைடே மட்டும், வெள்ளிக்கிழமை மட்டும் இந்த ட்ரெயின் இருக்குது. அடுத்த train 07192 Kacheguda special fare special காலையில் 10:40 கிளம்புது, நைட்டு 9:10க்கு போய்விடுகிறது திருவண்ணாமலை. வாரத்தில் ஒரே நாள் வெனஸ்டே, புதன்கிழமை மட்டும். அடுத்து 07112 3:50க்கு, மதியம் 3:50க்கு மதுரையிலேருந்து கிளம்புது. நைட்டு 10:20க்கு திருவண்ணாமலை வந்துவிடும். இதுவும் Sahib Nandath special fare Sabarimala special. இது வாரத்தில் ஒரே நாள், சாட்டர்டே சனிக்கிழமை மட்டும். அடுத்து 16780 7:25 மணிக்கு நைட்டு மதுரையிலேருந்து கிளம்புது. நைட்டு 7:25 கிளம்புச்சு அப்படின்னா ஏர்லி மார்னிங் காலையில் 4:43 மணிக்கு திருவண்ணாமலை வந்துவிடும். வாரத்தில் 3 நாள் இந்த ட்ரெயின். சண்டே ஞாயிற்றுக்கிழமை, தேர்ஸ்டே வியாழக்கிழமை, ஃப்ரைடே வெள்ளிக்கிழமை. வாரத்தில் 3 நாள் இந்த ட்ரெயின் ஓடுது மதுரையிலேருந்து திருவண்ணாமலைக்கு. ஸோ இந்த 6 ட்ரெயின் வந்து எக்ஸ்பிரஸ் ட்ரெயினை நீங்கள் ரிசர்வ் பண்ணி போயிடலாம். நீங்கள் மதுரையிலேருந்து டைரெக்டாக திருவண்ணாமலை போகணும்னா இந்த ட்ரெயினில் தான் போகணும். இதுக்கு எவ்வளோ ரூபா ஃபேர் அதையும் பார்த்துருவோமா? டிக்கெட் காஸ்ட் எவ்வளவு ரிசர்வேஷனில் அதையும் பார்ப்போம். டிக்கெட் எவ்வளோன்னு பார்க்க போகிறோம். ரிசர்வேஷனில் வந்து ஸ்லீப்பர் கிளாஸ் ரிசர்வ் பண்ணிங்க அப்படின்னா மதுரை to திருவண்ணாமலை 285 ரூபா, 285 rupees for sleeper class reserve பண்ணிட்டீங்க அப்படின்னா. அப்போ தேர்டு ஏசி இருக்குது. தேர்டு ஏசி 765 ரூபா. தேர்டு ஏசி வந்து 765 ரூபா. இது ஸ்லீப்பர் கிளாஸு தேர்டு ஏசி. இது வந்து நீங்கள் அன்ரிசர்வ்லேயும் போகலாம். அன்ரிசர்வ் போனீங்கன்னாக்கா ஒரு 100 ரூபாயிலேருந்து ஒரு 150 ரூபாக்குள்ளே இருக்கும். 120 130 அந்த ரேஞ்சுக்குள்ளே தான் இருக்கும். அது வந்து ரிசர்வேஷன் இல்லாமல் போனால். ரிசர்வேஷனில் போனீங்கன்னாக்கா 285 ஸ்லீப்பர் கிளாஸு, தேர்டு ஏசி 765 ரூபா. நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ நிறைய பேத்துக்கு ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு சிவன் அருளால் நல்லதே நடக்கும். மறந்துடாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். சிவன் அருளால், திருவண்ணாமலை சிவன் அருளால் கண்டிப்பாக நம்ம சேனலை நீங்கள் சப்போர்ட் பண்ணுவீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுவீங்க அப்படின்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி நிறையா வீடியோ, முக்கியமான வீடியோ ஒவ்வொன்றா நாங்கள் ரயில்வேக்காக ரயில்வே பற்றிய செய்திகளை போட்டுக்கிட்டே இருக்கோம். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். மறந்துடாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.